பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு வந்து நம்ம பாக்கியம் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் சூப்பராக பக்காவாக பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக உடனே எங்கள் கோபி போயிட்டு என்ன நீ வந்து அவனுக்காக கிஃப்ட் வாங்கிட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, நீங்கள் சொல்கிறது எது எனக்கு புரியலன்னு சொல்லி சொன்னதோ அந்த பழனிசாமிக்காக கிஃப்ட் வாங்கிட்டு இருக்கியா? ஆமாம் அவருக்காக நான் வாங்குறேன், இதில் உனக்கு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் எனக்கு பிரச்சனை தான், அவெல்லாம் ஒரு ஆள், அவனுக்காக நீ வந்து கிஃப்ட் வாங்கணுமான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. இதை கேட்டதும் ஏன் இஷ்டம், நான் யாருக்கு வாங்கணும் யாருக்கு வாங்கக்கூடாதுன்றத நான் தான் முடிவு பண்ணணும், அவருக்கு நான் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் வாங்கி கொடுக்குறேன், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாக கேட்குறாங்க. நீ எல்லாம் உருப்பட மாட்டா, பசங்களோட லைஃபுக்காக நான் என்னுடைய லைஃபை சாக்ரிஃபைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துலையும் சாக்ரிஃபைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீ இப்படி பண்ணிட்டு தெரியுதே, உனக்கு வெக்கமா இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. முதல்ல கண்ணாடி முன்னாடி நின்று நீங்களே உங்களை பார்த்து நீங்கள் கேள்வி கேட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன கேள்வி கேளுங்க, அதுக்கான பதில் நான் சொல்கிறேன். உங்ககிட்டலாம் நான் கேள்வி கேட்கணும், அட்வைஸ் பண்ணணும், உங்ககிட்ட சொல்லிட்டு தான் செய்யணுன்ற அவசியம்லாம் எனக்கு கிடையாது. என்னை கேள்வி கேட்க நீங்கள் யாரும் சரி சொல்லிட்டு பாக்கியா வேற லெவலில் கோபிக்கு டஃப் கொடுத்துட்டு போகிறாங்க. இதனால கோபி பயங்கர கோபத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.